எல்லாருக்கும் வணக்கம். நடக்க இருக்கக்கூடிய TNPSC group 4 எக்ஸாமுக்கு எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு பகுதி ஏல வந்து பார்ட் ஏல வந்து பொது அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னா மொத்தமாக 75 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க, எந்தெந்த யூனிட்லேருந்து எவ்வளோ எவ்வளோ கேள்வி கேட்பாங்க அப்படின்றது. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 6 யூனிட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. முதல் யூனிட் வந்து பார்த்தோம்னா சயின்ஸு, அதாவது பொது அறிவியல். ஓகேவா? இதில் 5 கேள்விகள் வந்து கேட்பாங்களாம். புவியியல், ரெண்டாவது யூனிட்டு புவியியல், அதாவது ஜாகிரஃபி, இதில் ஒரு 5 கேள்விகள் வந்து கேட்பாங்களாம். அடுத்து மூணாவது யூனிட்டு இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், இதெல்லாத்தையும் ஒன்றா வந்து சேர்த்து இது ஒரு யூனிட்டாக வந்து ஒரு 10 கேள்விகள் வந்து கேட்பாங்களாம். இந்திய ஆட்சியியல், இந்தியன் பாலிட்டி வந்து நாலாவது யூனிட்டு, இதில் வந்து ஒரு 15 கேள்விகள் வந்து கேட்பாங்க. அடுத்து ஐந்தாவது யூனிட்டை வந்து பொறுத்த வரைக்கும் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனும் இந்தியன் ஜாகிரஃபியும் வந்து இந்தியன் எக்கனாமிக்கும் வந்து பார்த்தோன்னா இப்போ யூனிட் 5, இதில் வந்து 20 கேள்விகள், அதிகமான கேள்விகள் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த 5th unit தான் போல். அடுத்து 6th யூனிட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அறிவியல், இதுலேருந்து ஒரு 20 கேள்விகள் வந்து கேட்பாங்களாம். ஓகேவா? டோட்டலாக வந்து பார்த்தோன்னா 75 கொஸ்டின்ஸ் வருதா? இதான் வந்து பார்த்தோன்னா பகுதி அ. அடுத்து பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸு, இதை பொறுத்த வரைக்கும் திறனறிவுலேருந்து ஒரு 15 கேள்விகளும் காரணவியல்லேருந்து ஒரு 10 கேள்விகளும் வந்து பிரிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 25 கொஸ்டின்ஸ் வந்து மேக்ஸு. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணத்துலேருந்து ஒரு 25 கேள்விகள் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. சொல்லகராதிலேருந்து ஒரு 15 கேள்விகள், அப்புறம் வந்து எழுதும் திறன் இதில் ஒரு 15 கேள்விகள், கலைச்சொற்கள்லேருந்து ஒரு 10 கேள்விகள், வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் இதில் வந்து ஒரு 15 கேள்விகள், எளிய மொழிபெயர்ப்பு இதில் ஒரு 5 கேள்விகள், இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் இதில் வந்து ஒரு 15 கேள்விகள். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 100 கேள்விகள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, நான் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் மட்டும் தான் ரீட் பண்ணியிருக்கேன். ஒரு டைட்டில் அதில் எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் தான் நான் ரீட் பண்ணியிருக்கேன். உள்ளே நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்திருக்குங்க. நான் அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பாயிண்ட் அவுட் பண்ணி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இதெல்லாம் நம்ம வந்து யோசிச்சு குழப்பிக்க வேணாம். ஜஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஸ்கூல் புக்கை ஒழுங்காக படிங்க. சிலபஸில் 1-2 சேஞ்சஸ் வந்து இருக்கும், தொடர்ந்து படிங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுனால வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க நம்ம புதுசாக ஒன்று படித்து வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி படித்த ஒரு விஷயந்தான். ஓகேவா? தொடர்ந்து படிங்க. ஓகே.